மேலும் இன்ஜீல் அருளப்பட்டவர்கள் அதில் எந்த சட்டத்தை அல்லாஹ் இறக்கி வைத்தானோ அந்த சட்டத்திற்கேற்ப தீர்ப்பு வழங்கட்டும் என்பதே நம் கட்டளையாக இருந்தது. மேலும் எவர்கள் அல்லாஹ் இறக்கி அருளிய சட்டத்திற்கேற்ப தீர்ப்பு வழங்கவில்லையோ அவர்கள்தாம் ஃபாசிக்குகள், அதாவது பாவிகள். அப்போ இந்த இடத்துல அல்லாஹ் அதே வார்த்தை தான் சொன்னல, அந்த 45, 46, 47 ஒரே மாதிரியான கமாண்டு. ஒரு வாட்டி ரிவைண்டு கூட அது நம்ம பண்ணிக்கலாம். 45ல் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? தௌராத்தில் யூதர்கள் மீது உயிருக்கு பதில் உயிரும், கண்ணுக்கு பதில் கண்ணும், மூக்குக்கு பதில் மூக்கும், காதுக்கு பதில் காதும், பல்லுக்கு பதில் பல்லும், இதே போன்ற காயங்களுக்கு சமமான முறையில் காயம் பழிவாங்கப்படும் என்று நாம் விதியாக்கியிருந்தோம். ஆயினும் யாரேனும் பழிவாங்காமல் மன்னித்து விடுவாராகில் அது அவருடைய பாவங்களுக்கு பரிகாரமாகும். எவர்கள் அல்லாஹ் இறக்கி அருளிய சட்டத்திற்கேற்ப தீர்ப்பு வழங்கவில்லையோ அவர்கள்தாம் அநீதியாளர்கள். இது ஆர்டர் நம்பர் 1. யூதர்களை பார்த்து சொல்கிறேன், இதுதான் நான் உன் சொல்லியிருந்தேன். நான் சொன்ன சட்டத்தை நீ இம்ப்ளிமெண்ட் பண்ணல அப்படின்னா நீ யார்? அநீதியாளர், ஜாலிம். ஒமன் லம் யஹக்கம் பிமா அன்சலல்லாஹு உலா ஃபஉலாயிக ஹுமுல் ஜாலிமூன். இப்போது சாரி, அதுக்கு முன்னாடி வசனத்திலே இன்னொரு கமெண்ட் போயிடுச்சு. 5:44 44லே வந்து அல்லாஹ் வந்து ஃபஸ்ட்டு வந்து அது ஃபஸ்ட்டு கமாண்டு 44, அதுக்கப்புறம் 45. 44ல் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நிச்சயமாக நாம் தௌராத்தை இறக்கினோம், அதில் நேர்வழி காட்டுதலும் ஒளியும் இருந்தது. முஸ்லிம்களாக இருந்த நபிமார்கள் அனைவரும் அதை கொண்டே இந்த யூதர்கள் என்று அழைத்து கொண்டவர்களுக்கு தீர்ப்பளித்து வந்தனர். அவ்வாறே ரப்பானிகளும் அஹபார்களும் அதனை கொண்டே தீர்ப்பு வழங்கி கொண்டிருந்தனர். ஏனெனில் அல்லாவின் வேதத்தை பாதுகாக்கும் பொறுப்பில் அவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். நபிமார்கள் நியமிக்கப்பட்டது போல் ரப்பானியன்களும் அஹபார்களும் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். மேலும் அதற்கு அவர்கள் சாட்சிகளாகவும் இருந்தார்கள். அது எங்களுக்கு தெரியல அப்படின்லாம் இல்லை, அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க, ஆமாம் எங்கள் டியூட்டி இதுதான் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரிஞ்சுதான் இருந்தது.